இவ வீடு பூட்டி தானே இருக்கு, அப்படியே தூத்து அந்த சைடு தள்ளிடுவோம் எல்லாத்தையும். என்ன இது, ராத்திரி தூங்க போகும்போது எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தானே போகணும். இப்போ இவ்வளோ தூசி எப்படி வந்துச்சு? இந்த எதிர்த்த வீட்டுக்காரிக்க வேலையாக தான் இருக்கும். மனுஷன் ஒரு கடைக்கு கூட நிம்மதியாக போக முடியுதா? வெளியே வந்து அந்த மாதிரி அநியாயம் பண்ணி வச்சிருக்கா. இவ ஒரு நாள் என்கிட்ட மாட்டாமலா போவா, அன்னைக்கு இருக்கு இவளுக்கு.
A few moments later.
அக்கா, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா இப்போ?
யாரு, உமாவா? வா வா, வீட்டுக்குள்ள வா.
என்ன முகமே டல்லா இருக்கு?
சாதத்துல டெய்லி கல்லு மாட்டுது, எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல. அதான் எடுத்து முதல்ல பாத்துருவோம்னு இன்னைக்கு பாத்துட்டு இருக்கேன் அரிசியை. அக்கா, இந்த எதிர்த்த வீட்டுக்காரி பண்ற இம்சை இருக்கே, தாங்க முடியலக்கா. என்னாச்சு, என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளவு டென்ஷன்ல இருக்க? காலையில நான் கடைக்கு போகலாம், கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும்னு கிளம்பிட்டு வெளியே வந்தா என் வீட்டு கதவு முன்னாடி ஃபுல்லா குப்பை. அவளை பத்தி எனக்கு அப்பவே தெரியும், வெறும் திமிரு பிடிச்சவ. மாப்பிள்ளைக்கும் அடங்க மாட்டா, வீட்டுக்காரங்க யாருக்கும் அடங்க மாட்டா, வெளியேயும் யாருக்கிட்டையும் அடங்க மாட்டா. சரியா? அவ்வளவு குப்பையும் அவ வீட்டுல உள்ள குப்பை அவ்வளத்தையும் அப்படியே பெருக்கி என் வீட்டு முன்னாடி தள்ளிருக்கிறா. எவ்வளவு திமிரு அவளுக்கு பாருங்க. ச்சே, எவ்வளவு திமிரு பாரு. அடுத்தவங்க வீட்டு முன்னாடி யாராவது இப்படி குப்பையை போடுவாங்களா? வேணும்னே வேணும்னே வலிய எல்லாரையும் சண்டைக்கு இழுக்கிற வேலை. சரியா? நீ அவளை சும்மாவா விட்ட? நான் விடுவேனாக்கா அவளை? நான் என்ன முட்டாளா? நான் என்ன பண்ணேன், நான் வாரியில எடுத்து திரும்ப அவ சைடு எல்லாத்தையும் பெருக்கி தள்ளிட்டேன். நமக்குன்னு வந்து வாச்சிருக்கா பாருங்க எதிர்த்த வீட்டுல. அதான் அப்படி சும்மா விடக்கூடாது. நம்ம ஒதுங்கி போறதுனாலதான் இவளுக்கு தலைக்கு மேல ஏறி ஆடுவாளுங்க. சரியா? இனி வரட்டும், வீட்டுக்கு வந்து பார்க்கட்டும், அப்பதானே தெரியும் எல்லாருமே இந்த உலகத்துல அறிவாளிங்க தான், நம்ம மட்டும் கிடையாதுன்னு நினைச்சிட்டு இருக்குது. அப்படியே அந்த தொடப்பக்கட்டை வந்து அடி சாத்தலாமான்னு இருக்கவள.
உட்காந்து பேசு, எவ்வளோ நேரம் நிக்கிற?
இல்லக்கா, இப்ப உட்காந்து பேச முடியாது, இன்னொரு டைம் வரேன். சரியா? கடைக்கு போனா நிறைய திங்ஸ் இல்ல, போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தா தான் அடுத்து சமையல் பண்ண முடியும். அதனாலதான் கிளம்புனேன் காலையிலே. காலையிலே வெளியே வந்த உடனே டென்ஷன் ஆயிட்டேன் இதை பார்த்து. சரி உங்ககிட்ட சொன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்குமேன்னு சொல்லி தான் இங்க வந்தேன். சரியா? ஓகே, பை. போயிட்டு வா, போயிட்டு வா. எப்பா எப்படியோ போய் தொலைஞ்சிட்டா, இல்லைன்னா மனுஷனுக்கு உயிரை எடுப்பா உட்காந்து. ஹோ, காலையிலே வந்துட்டா கதை சொல்றதுக்கு. ஏன்னா நம்ம கேட்கல பாருங்க அதை. யாரெல்லாம் இப்படி அடுத்த வீட்டுல நடக்கிற கதைய
கேட்டு குளிர் காயறது?
அளவு நாம என்ன பண்ணணும்னா, பக்கத்து வீட்டுல சண்டை நடந்துன்னு வைங்களேன், நாம போய் என்னன்னு கேட்கணும். யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு சரியான தீர்ப்பை வழங்கணும். அப்புறம் தப்பு செஞ்சவங்களுக்கு புரிய வைக்கணும். சண்டை போடுறதுல ஒரு யூஸுமே இல்லை, அவங்களுக்கு புரிய வைக்கலாம். நாம இந்த மாதிரி பண்ணாதீங்க, அது தப்புன்னு சொல்லி புரிய வைக்கலாம். சரியா? எப்பவுமே சண்டை வந்து ஒரு முடிவை தராது.
அதனால முடிஞ்ச அளவு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட ஒற்றுமையா இருக்க பழகிக்கோங்க. ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டமோ நஷ்டமோ முதல்ல வர்றது அவங்களா தான் இருக்கும். Have a happy thought.